சென்னை தென்தமிழக சேவாபாரதி அமைப்பு சார்பாக கர்மயோகினி சங்கமம் நிகழ்ச்சி வருகின்ற 2-ம் தேதி கன்னியாகுமரியில் நடைபெறுகிறது. இதனை அறிவிப்பது தொடர்பாக சென்னையில் செய்தியாளர்கள் சந்திப்பு நடைபெற்றது. அதில் துணைவேந்தர் டாக்டர் சுதா சேஷய்யன் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: தென்தமிழக சேவாபாரதி அமைப்பு சார்பாக சுமார் 50,000த்திற்கும் மேற்பட்ட தாய்மார்கள் பங்கேற்கும் கர்மயோகினி சங்கமம் நிகழ்ச்சி வருகின்ற 2-ம் தேதி கன்னியாகுமரியில் அமிர்தா பல்கலைக்கழக வளாகத்தில் நடைபெறுகிறது. இதில் சாத்வி ராணி அஹல்யாபாய் ஹோல்கரின் 300-வது பிறந்தநாள் விழா, சேவாபாரதியின் வைபவஸ்ரீ மகளிர் சுய உதவிக்குழுவின் 25-வது ஆண்டு விழா, சமுதாய மேம்பாட்டுக்கான திட்டங்களை தொடங்கி வைத்தல், ஆர்எஸ்எஸ் அமைப்பின் 100-வது ஆண்டு விழா ஆகியன கொண்டாடப்படுகிறது. குறிப்பாக தாய்மை உணர்வை போற்றும் வகையில் பெண்களின் அணிவகுப்பு நடைபெறுகிறது.
பல்கலைக்கழக வளாகத்தில் நடைபெற இருக்கிறது. ஏற்கனவே திரு பத்மகுமார் அவர்கள் சொன்னது மாதிரி இது ஒரு பெரிய கூட்டம். கூட்டம்னு சொன்னால் சாதாரணமாக ஒரு மீட்டிங் அந்த மாதிரி இல்லாமல் பல பெண்கள் ஒருவருக்கொருவர் சந்தித்து அவர்களுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொண்டு ஒருவருக்கொருவர் அந்த அனுபவங்களால் கிடைக்கக்கூடிய ஆற்றல், அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய புதுவிதமான ஐடியாஸ், ஒருத்தருக்கு வந்து சில கேள்விகளுக்கு விடை அதில் கிடைக்கலாம். அந்த மாதிரியாக ஒரு exchange of ideas and exchange of energy அப்படிங்கிற மாதிரி தான் இந்த கர்மயோகினி சங்கமம் இருக்கும். நீங்கள் இந்த ப்ரெஸ் மீட்லேயே பார்த்தீங்கன்னா இங்கே டாக்டர் நிர்மலா அருள் பிரகாஷ் இருக்காங்க. அவங்க வந்து ஒரு பெரிய கல்வியாளர். அது மாத்திரமில்லை, ஒரு பெரிய பாரம்பரியம் மிக்க குடும்பத்தில் வந்தவங்க, சமுதாயத்துக்காக நிறைய பணியாற்றி இருக்கக்கூடிய ஒரு பெரிய குடும்பம். அவங்களும் நிறைய அதே மாதிரி நிறைய கல்வி பணிகளில் ஈடுபட்டிருக்கிறவங்க, நிறைய சோஷியல் ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறவங்க. ஆனால் இதெல்லாம் ரொம்ப ஆடம்பரம் இல்லாமல் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா திருமதி நளினி பத்மநாபன் இருக்காங்க. அவங்க டாக்டர் மாலா இருக்காங்க. டாக்டர் மாலாவுடைய காலேஜ், அவங்களுடைய கல்லூரி கல்வி நிறுவனங்கள் வழியாக நிறைய பேருக்கு அவங்க கல்வி கொடுத்து சமுதாயத்தில் ரொம்ப கீழ்நிலையில் இருக்கிறவங்களெல்லாம் உயர்த்தி அவங்களுக்கு பல விதத்தில் உதவி பல கல்வி அமைப்புகளை நடத்தி கொண்டிருக்காங்க. நளினி பத்மநாபன் அவங்க வந்து ஒரு பேங்க் டைரக்டர் இருந்தால் கூட ஏறத்தாழ வாரத்தில் அநேகமாக ஒரு நாள் ரெண்டு நாள் கூட மிச்சம் இல்லாமல் அவங்களுக்குன்னு ஒரு நாள் கூட ரெஸ்ட் இல்லாமல் எனக்கு தெரிந்து பல ஆண்டுகளாக பல சமூக பணிகளில், குறிப்பாக இந்த சுய உதவிக்குழுவில் இருக்கிற பெண்கள் அவங்களுக்கெல்லாம் நிறைய ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கிறவங்க. இந்த கர்மயோகினி சங்கமத்தினுடைய ஒரு நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா சுய உதவிக்குழு பெண்கள் வந்து அவங்களுக்குள்ளேயே சேர்ந்து சுய உதவி குழுக்களாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த வைபவஸ்ரீ அப்படிங்கிற திட்டத்தினுடைய 25வது ஆண்டு, 25 ஆண்டுகளாக அந்த மாதிரி பெண்கள் வந்து சுய உதவிக்குழுவில் இருக்காங்க. அவங்களுக்கான வருமானம், அவங்களுக்கான ஒரு சமூக தரம், அவங்க குடும்பங்களுக்கான உதவி, இதையெல்லாம் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு. அந்த அமைப்பினுடைய 25வது ஆண்டு விழா. அதே மாதிரி அகல்யாபாய் ஹோல்கரினுடைய 300வது பிறந்த நாள் விழா. நமக்கெல்லாம் தெரியும், வரலாற்று புத்தகத்துல அகல்யாபாய் ஹோல்கர்னு நிறைய அந்த பெயரை நிறைய பேர் படிச்சிருப்பாங்க. இன்னைக்கு மிக பிரபலமாக இருக்கிற காசி விஸ்வநாதர் கோயில் உட்பட பல இடங்களுக்கு திருப்பணி பண்ணி அதையெல்லாம் மீட்டு அதை வந்து இந்த நாட்டுக்கு கொடுத்ததே அகல்யாபாய் ஹோல்கர் அப்படின்னு சொல்லிடலாம். இன்னைக்கு காசி விஸ்வநாதர் கோயில் உலகத்துல இருக்கக்கூடிய பல பேரை ஈர்க்கிறது. It is a tourist centre மாதிரி வாரணாசி வந்து ரொம்ப டெவலப் ஆயிருக்கு அப்படின்னு சொன்னா அதுக்கு அகல்யாபாய் ஹோல்கருடைய ஒரு காலத்து உழைப்பு, அவங்க அப்போ வந்து எந்த சப்போர்ட்டும் இல்லாம அவங்க பண்ணின உழைப்பெல்லாம் தான் காரணம். அந்த ஒரு கோவில் மாத்திரமில்லை, நிறைய இடங்களுக்கு அகல்யாபாய் ஹோல்கர் நிறைய உதவி பண்ணியிருக்காங்க. நிறைய கல்வி நிறுவனங்களுக்கு உதவி பண்ணியிருக்காங்க. பனாரஸ் ஹிந்து பல்கலைக்கழகத்துக்கு கூட அவங்களுடைய உதவியெல்லாம் நேரடியாக பனாரஸ் ஹிந்து பல்கலைக்கழகம் தொடங்கப்பட்டது பிற்காலத்துல அப்படின்னா கூட அகல்யாபாய் ஹோல்கர் காலத்துல அங்க கல்வி, அங்க இருக்கக்கூடிய பெண்களுக்கு கல்வி முயற்சி பண்ணி தான் அதெல்லாம் அதுக்கப்புறம் மகாமனாக்கு ஒரு உந்து சக்தியாக விளங்கியது. அதனால இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வெளிக்கொணரவும், இவங்களை பத்தின செய்திகளை வெளி உலகத்துக்கு கொண்டு வரவும், அதே சமயத்துல இப்பவும் கர்மயோகினிகளாக இருக்கக்கூடிய பெண்கள் அவங்களுடைய வாழ்க்கை, அவங்களுக்கு எப்படி நாம உதவி பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இந்த சங்கமத்தினுடைய நோக்கம். விமன் எம்பவர்மெண்ட் அப்படிங்கிறது தான். நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் மரபுல பார்த்தோம்னா ஒரு சின்ன விஷயம், ரொம்ப சாதாரணமா நம்ம கண்ணுக்கு படக்கூடிய விஷயம், நதிகளுக்கெல்லாம் வந்து பெண்களின் பெயர்களை வச்சிருப்பாங்க, மலைகளுக்கெல்லாம் ஆண்களின் பெயரை வச்சிருப்பாங்க. அதுக்கு ஒரு காரணம் என்னன்னா, நம்ம மரபை பொறுத்த வரைக்கும் எனர்ஜி, ஆற்றல் சக்தியாக ஒரு பெண் விளங்குகிறாள் அப்படிங்கிற அந்த எண்ணம், அந்த தத்துவம் தான். அப்ப ஆற்றல் சக்தியா இருக்கிற பெண் வந்து சில நேரங்கள்ல வெளிப்படாமலேயே கூட தன்னுடைய ஆற்றலை எல்லோருக்கும் கொடுக்கிறாள். ஒரு குடும்பமே வந்து அவளுடைய ஆற்றலால் செயல்படுகிறது. ஒரு பெண்ணுக்கு கல்வி கொடுத்தால் அந்த குடும்பமே பல்கலைக்கழகமாக திகழும். இப்படிப்பட்ட சிந்தனைகள், சமூகத்தை வளர்க்கக்கூடிய சிந்தனைகள், இவற்றை அடிப்படையாக கொண்டுதான் இந்த கர்மயோகினி சங்கமம் நடைபெற இருக்கிறது.
கர்மயோகி சங்கமத்தில் வந்து இப்போதான் சார் சொன்னார், ஒரு 10 ப்ராஜெக்ட் வந்து அனௌன்ஸ் பண்ண போறாங்க. அது எல்லாமே பெண்களுக்கான ப்ராஜெக்ட். அது ஒரு மிகப்பெரிய லெவல்ல இருக்கும் அப்படின்னு எங்களுக்கே இப்போ சர்ப்ரைஸ் கொடுத்தாரு சார். ஸோ அது வந்து ஒரு நல்ல விஷயமா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா லேடிஸ் எந்த விஷயம் எடுத்தாலுமே ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணணும்னு நினைப்பாங்க. ஆனால் வந்து அந்த ப்ராஜெக்ட் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக எல்லா லேடிஸ்க்கும் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். Thank you sir.
இதில் 50க்கும் மேற்பட்ட தாய்மார்கள் பங்கேற்கின்றனர். அவர்கள் தங்களது தொழில் முனைவோர், பணி நிமித்தமான சவால்கள் போன்ற அனுபவங்களை பகிர்ந்து கொள்கின்றனர். குறிப்பாக மாதா அமிர்தானந்தமயி தேவி பங்கேற்று ஆசியுரை வழங்குகிறார்.